ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. ஆக்சுவலாக காலைல தூங்கி எந்திரிச்சோடனே ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. ஸோ அதை வந்து நீங்களே வந்து பாருங்கள். கன்விக்குட்டி வந்து நாங்கள் எல்லாருமே தூங்கி எழுந்துச்சு வந்துட்டோம். டைம் வந்து ஒரு டென் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அவள் வந்து உள்ளே தூங்கிட்டு இருந்தான். மாமா வந்து காலைல ஏர்லியாக நாலரை மணிக்கெலாம் கிரிக்கெட் மேட்ச் விளையாடலான்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கெலாம் கிரவுண்டுக்கு போயிட்டார். ஸோ நான் கன்வி அஸ்வின் நானும் வெளியில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். காலை சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இவ வந்து தூங்கிட்டு இருந்தவன் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி பாருங்க. பொறுமையாக தொரடி கதவை. ஆ
கதவு மூடி இருக்கு.
புரியல, மூடி இருக்கா?
கதவு அங்க மூடி இருக்கு.
கண்ணு பொறுமையா காத்தொரடி.
கண்ணு கண்ணு
இல்ல இல்ல அவரே திறப்பா, அமைதியாரு. கண்ணுமா நீ பொறுமையா கதவை அப்படியே பொறுமையா தொற.
கண்ணுகா லாக், அந்த லாக் மட்டும் ஓபன் பண்ணு. கண்ணுகா நீ வெளில வந்தனா சாக்லேட் கிடைக்கும். அதனால நீ லாக் லாக் ஓபன் பண்ணு.
ஆ பொறுமையா ஓபன் பண்ணுடா கண்ணு. பொறுமையா அம்மா சொல்றேன், எங்க பாரு. பொறுமையா அம்மா அப்படியே கதவை ஓபன் பண்ண. அம்மா உனக்கு சாக்லேட் தருவேன், அக்கா இருக்கா இங்க.
ஓபன் பண்ணிட்டியா கண்வி?
ஆ ஓபன் பண்ணு, இன்னும் வாட்டி ஓபன் பண்ணு. கதவை தொற, அப்படியே தொற தொற கதவை, கதவை தொற, கதவை தொற. ஆ அம்மா இருக்கேன். வந்துட்டார் வீரன் வந்துட்டார்.
ஏய் கண்ணு
திமிரு எடுத்து போய் மாமாவா வந்து வடை வாங்கிட்டு வர இந்த டைம்ல நீ. ஆனா எவ்வளவு பெரிய அம்மா வாங்கி வச்சு முன்னாடியே வாங்கி வச்சு இப்பதான் வாங்கினியா?
ஜஸ்வி கதவு மூடுடா. ஆ
சீ ஏன்டா ஃபுல்லா அப்படி இருக்கு?
ஏய் கண்ணுக்குட்டி இங்க பாரு, கண்ணு அப்பா வந்துட்டேன் பாரு.
வேணுக்குன்னு கதவு மூடி வச்சிருக்காங்க. இவ
அந்த லாக் இருக்குல்லே சாமி.
கதவு திறக்க தெரியலடா அவளுக்கு.
சரி நீ பின்னாடி போ, கட்டில் ஏறு, அப்பா உடைக்கிற கதவை. நவுந்து கட்டிலுக்கு போ. கட்வி கட்டில் கட்டில் ஏறிக்கோ. கட்டில் ஏறிட்டு சொல்லு, அப்பா கதவை உடைச்சிடுறேன். கட்டில் ஏறிட்டியா? ஏறிட்டியா இல்லையா? நீ போ, கதவை விட்டு தள்ளி நின்னாங்கிட்டு.
கண்ணுகா அப்ப என்ன சொன்னா தெரியுமா? நீ கட்டில ஏறியா.
கட்டில் ஏறிக்கோ. ஏறிட்டியா? கட்டில் நிக்கிறா
ஜன்னல் எட்டி பார்க்க சொல்லு, ஜன்னலை பார்க்க சொல்லு, ஜன்னல்கிட்ட போக சொல்லு. போயிடும்
போய் நீ ஜன்னல் போ, அக்கா அந்த வழியா வர்றா, ஜன்னல்கிட்ட போ.
இப்ப ஜன்னல் க்ளோஸ் ஆயிடுச்சுப்பா.
ஜன்னல்கிட்ட போறியா? நவுந்துக்கோ, கதவை விட்டு நிக்காத, கிட்ட தூரமா போ.
போய் அவன் மேல விழுந்துருவேன். இந்த சந்தான காமெடி மாதிரி தான் ஆக போகுது.
நவுந்துக்கிறியா?
திறக்க போறா பாரு கதவை.
நவுந்து போ. மேலே லாக் பண்ணிருக்கா? இல்ல இல்ல,
இல்ல இல்ல மேல லாக் பண்ணலடா. மேல எப்ப லாக் பண்ணுவா குட்டி குழந்தை.
கதவை அடிச்சு டம்முன்னு போய் தலையில அடிச்ச புள்ள விழுந்துட போது, அதான் பாக்குறேன்.
ஐயா
கண்வே கதவு விட்டே நிக்கிறாடி.
ஆனா ஜன்னல்
இது ஜன்னல் போய் நான் கூப்பிட்டா? நான் ஜன்னல் போய் கூப்பிடுறோம்.
ஆ ஆ ஆ அங்கிட்டு போ.
ஜன்னல் கூப்பிடு போ.
ஜஸ்வி ஜஸ்வி இல்லை அங்கே போ.
க்ளோஸ் ஆயிடுச்சுப்பா.
அந்த பெரிய அந்த அந்த நான் வச்சு
ஏய் இந்தடி எதுக்கு கதவை மூடுனா? இனிமே இந்த கதவை மூடு. உனக்கு அப்புறம் என்ன மாமா பண்ணா? உடஞ்சிருச்சா உடையலையா?
இந்த பாரு வெளில வந்துச்சு பாரு தனியா.
உனக்கு இது தனியா வெளியே வந்துருச்சா?
கழட்டி மேலே வச்சுக்கோ.
பரவாயில்ல, நீட்டா வந்துருச்சு. எதுக்கு கன்வி கதவை மூடுன நீ?
இதெல்லாம் எதுக்கு போய் அழுவுறீங்க? என்னமோ பெருசாகும்.
பின்ன
ரெண்டு குண்டி அடிச்சு போறோம். குண்டிலாம் இடிச்சுன்னா ஒரு இட்லியே வந்துருக்கும். சொன்னாங்க. ஏய் இந்த பாரு, இனிமேல் லாக்கு போட்டு அதான் தள்ளிட்டு இங்க வச்சு மூடி இருந்தால இங்க இல்ல, அதோட தான் சத்தம்.
ஆளை பாரு. ஏய் இது எப்படிடா மூடுனா? எப்படி மூடுனா? இல்ல இது இப்படிதான் இருந்துச்சா?
ஆமா அதான் மாட்டிக்கிச்சு. நீ கத்தாத, உன்னை குத்திடுவேன் குத்தி. அவன் வேற வண்டியில வேற காசு வச்சிருந்தாங்க, அப்படியே எடுத்து முடியாது.
ரெண்டு இது இடிச்சுன்னு வந்துருச்சு.
நான் சொல்லாம போன வரும் அப்படியே வண்டி எடுத்து வந்துட்டேன்.
காசு கொடுக்கணுமா?
வண்டிக்குள்ள கிடக்குது.
ஏ இது இப்போ மூடவே முடியாதாடா? இது இப்படிதான் இருக்குமா?
ஆமா, இனிமேல் கீழே போட முடியாது. மேல கூட முடிக்கலாம். ஏன் குழந்தை கொஞ்சம் பெரிய ஆளா இருக்கட்டும்.
ஆமா, உனக்கு நேத்து தோணுச்சு அப்படின்னா எங்க இவருக்கு நேத்து தோணி இருக்குங்க.
உள்ள நேற்று தான் தோணுச்சு எனக்கு. நேற்று நான் ட்ரெஸ் மாத்திட்டு நம்பரு அப்போ வந்துட்டு கரெக்டா இவ உள்ள நின்றுட்டு இருந்தாளா, அப்படியே லாக் போட்டுட்டான்.
ஆ ஆ
அப்புறம் நான் திறந்து வாக்கணும்னு கூட்டு போனேன். இவளே லாக் போட்டேன், நான் லாக் பண்ணல.
ஆ நீ உள்ள இருந்த.
நான் உள்ள இருந்தேன் அப்போதைக்கு. அப்புறம் நான் திறந்து விட்டேன்.
சரி, நீ அப்பயே லாக் அவுத்துருக்கலாமா இல்லையா?
இந்த நான் என்ன நினைச்சேன்னா, சரி பொறுமையாக அவுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அதை ஏதாவது வச்சு மறைச்சிக்கலாம், அதை லாக் பண்ணாத அளவுக்கு அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏதாவது போட்டு கட்டி கூட வச்சுருந்தா அவங்களால மூவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு.
பால் டப்பா கொடுத்து பால் கேட்கறா பாருங்க.
ஆனா நீ என்ன வேலை பார்த்த, இங்க பாரு, இங்க வாயா.
திறக்க சொன்னா ஏ இங்கே பாரு, ஏய் ஏய் இங்க பாரு, இங்க பாரு. ஜஸ்வி மிரண்டுட்டா பாபு. எங்க தங்கச்சிக்கு நான் எல்லாமே தரேன் இனிமே.
இவ அழு அழுவுறா பாத்துட்டு
சாமிகிட்ட போய் சாமியை கொடு சாமி அப்படிலாம் போய் கேக்குறா.
அப்பா, ஒழுங்கா ஓபன், அப்பதான் அப்பதான் எனக்கு ஈஸியா இருக்கும்.
எது எது என்ன உள்ள வந்துருவியா நீ?
ஆமா ஓபன் பண்ணு.
அதுக்குள்ள அந்த கம்பிக்குள்ள உள்ள வந்துருவியா? அதுப்பா ஜன்னலை உடப்பானது.
இங்க பாரு, இங்க பாரு, தோல் உரிச்சிரும் ஒண்ணு. சிரிக்காத அப்படியே பண்ற.
ஏ லட்டு, ஏ லட்டு இங்கே பாரு, இப்படிலாம் பண்ணலாம். இங்கே பாரு என்னைய. ஏய் இப்படிலாம் பண்ணலாமா? ஆ கண்ணுக்குட்டி இங்கே பாரு.
மீ
மீ காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே கதவை மூடிக்கிட்டா. மூடிக்கிட்டு தூங்கி எந்திரிச்சாமாமா.
ஆ ஆ
அம்மா அம்மான்னு கூப்பிட்டா. நான் சொன்னேன் ஜஸ்வி பேக்காவை கூப்பிட்றா காத்த வச்சுன்னு. அம்மா கதவை மூடிட்டாமான்னு ஓடியா வந்தா. ஜஸ்வி துடிச்சிட்டா பாபு சாமிகிட்ட போய், முருகா எனக்கு கூடு என் தங்கச்சியா
முருகா இல்ல இல்லை.
பிள்ளையார்ட்ட போய் வேண்டியிருக்கா. நீ பயந்துட்டியா பாபு? நீ பயந்துருக்க மாட்டியே.
நானா
ஆனா சரியான இவ்வளோ இருக்க போடா சட்டி பயலு, திண்ணி முட்டை பயலு.
என்ன
போய் வர வழியில வடை வாங்கிட்டு வரியாடா. சீ,
இது ஒரு பெரிய விஷயமா? இங்க சப்ப மேட்ரு இதெல்லாம்.
ரெண்டு வாட்டி படெக்ஸ வச்சு இடிச்ச வந்துருச்சு, அவ்வளவுதான். மாமா நினைச்சிட்டு மாமா அது பெரிய இந்த ஸ்ட்ராங்கான வீடு அடிப்படி.
ஆமா, அது என்ன ஸ்ட்ராங்குக்காக சொல்ல, இதெல்லாம் ஈஸி புள்ளிட்ட.
ஆ
நீ சிரிக்காத, நீ மட்டும் சிரிச்சான்னு வச்சுக்கோ தோலை உரிச்சிருவேன். அதை விட்டு போய் கட்டில ஏறினா அங்கே நின்றுட்டு இருக்க.
ஏ உனக்கு அறிவு வந்து நான் நல்லா அறிவான பிள்ளை தான் நினைச்சேன். உனக்கு எவ்வளவு அறிவு இருக்கு? கட்டல என்ன கட்டல என்ன கதவையும் திறக்க வேணாம் சொல்லு. திறக்க வேணாமா?
ஏய் கண்ணு, நீ வீட்டுக்குள்ள மாட்டின்னு உங்க அம்மா கொஞ்சம் கூட கவலையே இல்லை. வீடியோ எடுத்துட்டு இருக்கா தெரியுமா? தெரியுமா?
அவள் திறடினா திறந்தா மாமா இடையில மறுபடியும் மூடிட்டா.
ம் ஆ திறந்து முன்னியா?
ஹாய் காமிக்கிறா பாருங்க வீடியோ ஆன் பண்ணோன்னே.
ஏன் முன்ன திறந்து?
என்ன?
அவ உள்ள இருந்துட்டு அம்மான்னு ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. அம்மா அம்மான்னு குழந்தைங்க சொல்லுங்க. அவன் என்ன சொன்னா தெரியுமா? அக்கா அடுத்து அப்பா, ரெண்டு தான் அப்பா அப்படின்னு அழுதா.
அப்பா அப்பா வந்துட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வாங்கி மூடுற.
அடுத்து அக்கா அப்படின்னு அழுதா.
அப்பா வந்துட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே வாங்கி மூணு அழுகிறத. அப்பா வந்துட்டு சொன்னதுக்கு அப்புறம் தானே அழுகாம இருக்கிற.
எப்படி இருக்கா பாரு, எப்படி இருக்கும்? எனக்கு நல்லா தெரியும், நீ வந்துட்ட அப்படின்னா நாலு இடி இடிப்ப, கதவு ஆட்டோமேட்டிக்காக திறந்துடும். இதுக்கு எதுக்கு இவ சொல்றா, ஜஸ்வி மாமா யாரையாவது கூப்பிடலாமாம்மா, பக்கத்துல யாரையாவது கூப்பிடலாமா, போச்சுமா அப்படின்றா. பயப்படுறா, சாமிட்டுலாம் வேண்டாம் பிள்ளையாரப்பா நாங்கள் கூட.
அவ்வளோதான். லட்சுமி பயப்பட்டானா அவ்வளோதான், உள்ளே இருக்க வேண்டியதுதான்.
நான் சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், நீ தீனி கீனி எதுவுமே தரலன்னா சாமி வந்து மறுபடியும் வந்து கண்ணியை கூப்பிட்டுக்கும், நீ தனியாக தான் உட்காந்துருக்கணும் அப்படின்னு.
விழுந்துரும். ஆ ஆடாடாடா, இப்படி சொல்லி பயமுறுத்திருக்காங்க.
இனிமேல் தரேம்மா, எல்லாமே தரேம்மா, அவ என்ன கிள்றாமா, அதனாலதாம்மா நான் வந்து சொன்னேம்மா சொல்லி அழுதா.
இப்படி சொல்லி பயமுறுத்திருக்காங்க.
ஐயோ.